Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். kovai koundampalayam அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று பிற்பகலில் ஒரு மணி நேரத்தில் 13க்கும் மேற்பட்டோர் வீடுகளில் சுமார் ஒரு மணி நேரத்தில் நகை மற்றும் பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. kovai Mettupalayam சாலை கவுண்டம்பாளையத்தில் அரசு அலுவலர்கள் வாடகைக்கு குடியிருப்போர் குடியிருப்புகள் உள்ளது. வீட்டு வசதி வாரியத்தால் அரசு ஊழியர்களுக்காக கட்டப்பட்ட இது 8 பிளாக்குகளில் தலா 14 மாடிகளுடன் மொத்தம் 1848 வீடுகளை கொண்டுள்ளது. இந்நிலையில் இன்று பிற்பகல் 12 மணி முதல் சுமார் 1 மணி வரை C3 பிளாக்கில் குடியிருந்த விமலா, ரேணுகா, கிருஷ்ணசாமி, சந்திரன் உள்ளிட்ட 13க்கும் மேற்பட்டோர் வீடுகளில் சுமார் ஒரு மணி நேரத்தில் முதல் மாடி, 10வது மாடி, 12வது மாடி, 14வது மாடி என பூட்டப்பட்டு இருந்த வீடுகளின் கதவுகளின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு திருடப்பட்டு இருந்தது. இதில் சுமார் 56 பவுன் நகைகள், 3 லட்சம் ரொக்கம் என திருடு போனது தெரிய வந்தது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு கவுண்டம்பாளையம் காவல்துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அருகில் உள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து வருகின்றனர். அரசு ஊழியர்கள் வாடகைக்கு குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் பட்டப்பகலில் 13க்கும் மேற்பட்டோர் வீடுகளில் சுமார் ஒரு மணி நேரத்தில் நகை மற்றும் பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.